திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பனையூர், அதாவது திருப்புகழூரில் தங்க கட்டிகளாக கிடைக்கப்பட்டிருது. அப்புறம் திருப்பனையூர் வந்து இறைவனுடைய கருணை நினைந்து பாடுறாரு. வந்து திருவாரூரில் சில காலம் தங்கி இருக்கும் பொழுது திரும்ப அவர் யாத்திரை போகிறாரு. எங்கே போகிறாரு அப்படின்னா, பல நாள் அமர்வார் பரமர் திருஅருளால் அங்கு நின்றும் போய் சிலைமா மேரு வீரனார் திரு நன்னிலத்து சென்று எய்தி வளமாக வந்து கோயிலின் உள் வணங்கி மகிழ்ந்து பாடினார் அப்படின்னு சொல்லி திரு நன்னிலம் சென்றதா சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. இப்போ நம்ம பதிகத்துக்குள்ளே பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தன்னியல் வெண்மையினான் தலையில் கடை தோறும் பலி பன்னியல் மென்மொழியார் இடக்கொண்டுழல் பண்டரங்கன் புண்ணிய நான் மறையோர் முறையாலடி போற்றி செய்ப்ப தன்னிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. வழங்கிலர் மாதவம் செய் மலை மங்கையோர் பங்கினாய் சலங்கிலர் கங்கை தங்க சடை ஒன்றிடையே தரித்தான் பழங்கிலர் பைம்பொழில் தன் பணிவெண்மதியை தடவ நலங்கிலர் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கச்சியனின் கருப்பூர் விருப்பன் கருதி கசிவார் உச்சியன் பிச்சையுண்ணி உலகங்கள் எல்லாம் உடையான் நொச்சியம் பச்சிலையான் நுரை தீர்ப்புணலால் தொழுவார் நன்னிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. பாடிய நான் மறையான் படுபல் பிணங்காடரங்கா ஆடிய மானடத்தான் அடி போற்றி எந்தன் அன்பினராய் சூடிய செங்கையினார் பல தோத்திரம் வாய்த்த சொல்லி நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. பிளந்தரு வாயினொடு பெரிதும் வலிமிக்குடைய சலந்தர நாகம் இரு பிளவாக்கிய சக்கரமுன் நிலந்தரு மாமகள் கோன் நெடுமார்கருள் செய்த பிரான் நலம்தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. வெண்பொடி மேனியினான் கருநீல மணிமிடற்றான் பெண்படி செஞ்சடையான் பிரமன் சிரம் பீடளித்தான் பண்புடை நான் மறையோர் பயின்றேத்தி பல்கால் வணங்கும் நண்புடை நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. தொடைமலி கொன்றை துன்றும் சடையன் சுடர் வெண்மழுவார் படைமலி கையன் வெயில் பகற்தீருரி போர்வையினான் மடைமலி வன்கமலம் மலர்மேல் மட அன்னம் மன்னி நடைமலி நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. குளிர்தரு திங்கள் கங்கை குரவோடு அறக்கூவினமும் மிளிர்தரு புன்சடை மேல் உடையான் விடையான் விரை சேர் தளிர்தரு கோங்கு வேங்கை தடமாதவி சண்பகமும் நளிர்தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கமர்பயில் வெஞ்சுரத்து கடுங்கேளர்பின் காணவனாய் அமர்பயில் எய்தி அர்ச்சுனர்க்கு அருள் செய்த பிரான் தரம்பயில் தன்விளவில் தகு சைவர் தவத்தின் மிக்க நமர்பயில் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கருவறை போலரக்கன் கையிலம் மலை கீழ் கதற பொருவிழலாடலத்து இன்னருள் செய்த உமாபதிதான் திரை பொறு பொன்னின நீர் துறைவன் திகழ் செம்பியர்கோன் நரபலி நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கோடியர் வெங்களிற்று திகழ் கோச்செங்கணான் செய் கோயில் நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனை சேடியல் சிங்கி தந்தை சடையன் திரு ஆரூரன் பாடிய பத்தும் வல்லார் புகுவார் பரலோகத்துள்ளே. சேடியல் சிங்கி தந்தை சடையன் திரு ஆரூரன் பாடிய பத்தும் வல்லார் புகுவார் பரலோகத்துள்ளே. மதுவனேஸ்வரி அம்மை உடனுறை மதுவனேஸ்வரர் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இதில் முதல் பாடலில் இறைவன் தன்னியனாகவும் வெம்மையனாகவும் இருக்கான். அதாவது அவன் அறக்கருணை மரக்கருணை உயிர்களுக்கு செய்யக்கூடிய அந்த அறக்கருணையும் மரக்கருணையும் ஒரே இடத்துல ரெண்டு இருக்காது. குளிர்ச்சியும் வெம்மையும் ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் இறைவன்கிட்ட அப்படி ரெண்டு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த முதல் பாடலில் சொல்கிறாரு. இரண்டாவது பாடலில் இறைவன் கங்கையை அந்த தன்னுடைய சடாமுடியில் ஒரு முடியில் தரித்தான் அப்படிங்கிறத அவனுடைய பேர் ஆற்றல் சொல்லப்படுது. மூணாவது பாடல், பிச்சையேற்று உண்ணக்கூடிய பெருமான் நொச்சி பச்சிலை இதெல்லாம் வச்சு அவருக்கு விரும்பி ஏற்கக்கூடியவர். நுரை நீர் தீர் புனலால் தொழுவார். அப்படிதான் தண்ணி வந்து சுத்தமான தண்ணியில் இறைவ வழிபாடு பண்ணணும், அதாவது இறைவனுக்கு திருமஞ்சனம் பண்ணும்போது சுத்தமான நீரால் பண்ணணும் அப்படிங்கிறத காமிக்கிறாரு. அஞ்சாவது பாடலில் பிளந்தரு வாயினோடு அந்த சலந்தரன் அவன் வந்து அவனை அழிக்கிறதுக்கு அவன் சாமி தன்னோட கால் பெருவிரலால் ஒரு சக்கரத்தை வரைஞ்சி அதை எடுத்து அந்த சக்கரத்தை அவனோட தலையை மேலே தூக்க சொல்லும் பொழுது அந்த சக்கரம் அவனை இரண்டாக பிளந்து அந்த சலந்தரன் இறக்கப்படுவான். அந்த சக்கரத்தை மலைமகள் கேள்வன் என்று திருமால் வந்து அந்த சக்கரத்தை வாங்கிட்டு போனார். அந்த வரலாறை இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கு. உடம்பெல்லாம் நீர் பூசிய மேனியை உடையவன் நீலமணி கண்டம், கண்டத்தில் நீலம் இருக்கக்கூடிய அந்த நீலகண்டனாக இருக்கக்கூடிய பெருமான் அவனுடைய பெருமையை இந்த பாடல் சொல்லுது. அடுத்து கொன்றை மலர சூடி இருக்கக்கூடிய பெருமான் அந்த யானையை உரித்து போர்த்த அவனுடைய பேர் ஆற்றல் இதில் சொல்லப்பட்டிருக்கு. பூவிலம் புன்சடை, இறைவன் தன்னுடைய சடையில் சந்திரன், கங்கை, குறாமல், அதாவது ஒன்றுக்கு ஒன்று எதிரானது. கங்கை, பாம்பு இதெல்லாம் ஒரு கங்கை தங்கும் சடையான அந்த பாம்பும் மதியும் ஒன்று ஒன்றுக்கு பகை. ஆனால் அது ரெண்டையும் ஒரு இடத்துல வச்சுருக்காரு இறைவன். இப்படி அவர்கிட்ட இருக்கும் பொழுது எந்த உயிர்களும் பகை உணர்ச்சி இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கு. பன்றியின் பின்னால் போய் அர்ஜுனனுக்கு அந்த பாசுபாத அஸ்திரம் கொடுத்த வரலாறு இந்த ஒன்பதாவது பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் 10வது பாட்டில் ராவணனுக்கு அருள் புரிந்த அதையும் சொல்லி, 11வது பாட்டில் இப்படி திருவாரூர் சிங்கடிக்கு தந்தையாகிய ஆரூரன் சொன்ன இந்த பாடல்களை பாடுவாங்க, பரலோகத்துக்கு போவாங்க அப்படிங்கிறத பதிக பலனாக சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். நம்மளும் பாடி பரவி பயனை பெறுவோம்.